வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. சென்னை சிஐடி நகர் ஸ்ரீ ராமர்பேட்டையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் 11.04.2025 வெள்ளிக்கிழமை அன்று சதுர்த்தசி திதியும் உத்திர நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப நாளில் காலை 7.30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் ரிஷப லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மூலவருக்கு கலசாபிஷேகம், தீபாராதனை, அருட்பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் காலை 9.30 மணி அளவில் அன்ன விருந்தும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய தலைவர் மாறன், செயலாளர் அசோக்குமார், இணைச் செயலாளர் செல்வம், பொருளாளர் ஜெயபால் மற்றும் அருள்மிகு ராமர் ஆலய அறக்கட்டளை விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.